ஹரிவராசனம் சுவாமி விஸ்வமோகனம் ஹரிததீஸ்வரம் ஆராத்திய பாதுகம் அருவிமர்த்தனம் சுவாமி நித்யனர்த்தனம் ஹரிஹராத்மஜம் சுவாமி தேவமாசிரயே. இது வந்து அந்த ஹரிஹராத்மஜ அஷ்டகம். இது 8 ஸ்டான்ஸா பாடி முடிச்சு அந்த ஒவ்வொரு விளக்கா அணைச்சி நட மூடுற அன்னைக்கு நான் சொல்றேன், இது டெய்லி நடக்கிற விஷயம். ஆனா நட மூடுற அன்னைக்கு ஐயப்பன் மேல ஒரு 50 கிலோ விபூதி போடுவாங்க. விபூதியை ஃபுல்லா போட்டு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஐயப்பன் வந்து ஓகேப்பா எல்லாம் போயிட்டு வாங்க, நான் நிம்மதியா தவசு இருக்க போறேன், எல்லாம் கிளம்புங்கடான்னு அர்த்தம். அப்ப எல்லா விளக்கையும் ஹரிவராசன் போது அணைப்பாங்க. ஒரே ஒரு விளக்கு மட்டும் எரியும். ஒரு இந்த தொங்கு சர விளக்குன்னு சொல்லுவாங்க, மேலே தொங்கிட்டு இருக்கும் சின்ன விளக்கு. அந்த விளக்கை மட்டும் அணைக்க மாட்டாங்க. ஐயப்பன் மேல விபூதி போட்டு ஐயப்பனோட சின்முதிரை இருக்குல்ல, அங்க ஒரு மாலையை போடுவாங்க, துளசி மாலையை. அதுக்கு ஆப்போசிட் சைட்ல ஒரு தண்டம் மாதிரி ஒன்று வைப்பாங்க. அவ்வளவுதான். தந்திரியை மூடிடுவாரு. அதுக்கப்புறம் ஒரு மாசம் கோவில் திறக்க முடியாது. ஒரு மே மாசம் நடம் மூடும் போது நான் இருக்காங்க, ஹரிவராசனை பாடும்போது நான் இருக்கேன், இதை பார்க்குறேன் இந்த காட்சியை. அடுத்த மாசம் நட திறக்கும் போது, நட திறக்கிற நாள் அன்னைக்கு நான் போறேன் சபரிமலைக்கு. இப்போ இந்த ஐயப்பனை பார்க்குறேன் நட திறக்கும் போது. இந்த உலகத்தின் பார்வைக்கு ஐயப்பன் வெளில வந்த உடனே அந்த ஒரு விளக்கு ஏற்றி வச்சாங்க பார்த்தீங்களா, அது எரிஞ்சுட்டு இருக்கும் அந்த விளக்கு ஒரு மாசமா. அந்த விளக்கு உடனே அணையும். இது யாரால பண்ண முடியும்? ஏன்னா இந்த ஒரு மாசம் யாரும் உள்ள நடைய திறந்து விளக்குல எண்ணெய் ஊற்ற முடியாது. அப்ப இந்த விளக்கு எரியுது அப்படின்னா ஐயப்பனுடைய தவ சக்தியில, ஐயப்பனுடைய தவச்சூட்டில் அந்த விளக்கு எரிகிறது.